Astro Bhakti channel நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நம்ம கடந்த காலகட்டங்களில் என்ன பார்த்தோம் அப்படின்னாக்க சனி வக்ர பலன்கள் பார்த்தோம். வக்ர பலன்கள் இப்போ இந்த வக்ரம் அவர் முடிய போகிற காலகட்டம் அப்படின்றத பார்த்துட்டு நம்ம பார்க்கலாமா? நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் 19ஆம் தேதி, அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது 4ஆம் தேதி நவம்பர் மாதம் 2024 திங்கக்கிழமை அன்னைக்கு சனி பகவான் வக்ரத்திலேருந்து பலம் இழந்ததுலேருந்து பலம் பெறாரு. அவர் பலம் பெறுறது எதில் பெறாரு அப்படின்னாட்டாக்க அவருடைய வீடான கும்ப வீட்டிலேயே வக்ரகதி நிவர்த்தி அடைகிறாரு. இந்த வக்ரகதி நிவர்த்தி அடைகிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு பலம் பெறுறது. சனி பகவான் ஆயுள்காரகனான சனி பகவான் பலம் இழந்தாரு. அப்ப அந்த பலம் இழந்ததை முடிச்சிட்டு பலம் பெறக்கூடிய காலகட்டங்கள். சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை சொல்லுவாங்க. சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. சனி பகவானை கண்ட்ரோல் பண்றது ரெண்டு பேர் தான். ஒன்று எம்பெருமான் ஆஞ்சநேயர், இன்னொன்று எம்பெருமான் விநாயகர். இவங்க ரெண்டு பேர் தான் சனி பகவானை கண்ட்ரோல் பண்ண முடியும். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆனானப்பட்ட நலச்சக்கரவர்த்தியையே 7.5 வினாழிகை ஜலத்தில் வச்சு பார்த்தவர் இந்த எம்பெருமான் சனி பெருமான். அதே போல் சனி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா யாரும் தடுக்க முடியாது. அதே போல் சனி கெடுக்க ஆரம்பிச்சிட்டாருனாலும் யாராலையும் தடுக்க முடியாது. அப்படியேற்பட்ட சனி பகவான் கடந்த கிட்டத்தட்ட ஒரு 120 நாளைக்கு மேலே வக்ரம் அடைஞ்சு பலம் இழந்து போயிட்டாரு. வக்ரம் இழந்து பலம் இழந்துட்டு அவர் பலம் பெறக்கூடிய நாள் அப்படின்றது வருகின்ற 4/11/2024 அவர் கும்பராசியில ஆட்சி பெற்ற சனியா சதயம் 3ஆம் நட்சத்திரத்தில் இருக்காரு. இப்படி இருக்கும்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் தருவார் அப்படின்றத பார்ப்போம். எப்பொழுதுமே ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்தளவுக்கு சனி நின்ற இடத்தையும் கெடுப்பார், பார்த்த இடத்தையும் கெடுப்பார் அப்படின்றது தான் ஜோதிட சாஸ்திரம். பட் ஒவ்வொருத்தருக்கும் சனி யோகராக இருப்பார், ஒவ்வொருத்தருக்கும் சனி பாதகராக இருப்பார். அப்படின்னு வரும்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் தருவார்னு பார்ப்போமா? அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த sani vakra nivirththi என்ன பலனை பண்ண போகிறார் அப்படின்னு பார்ப்போம். அப்படின்னாக்க சனி பகவானை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான் வரார். 10ஆம் இடம் அப்படின்றது ஜீவனஸ்தானம். ஜீவனஸ்தானத்தில் ஜீவனஸ்தானாதிபதியே வர்றது மிக மிக சிறப்பாக அப்படின்னாக்க கண்டிப்பாக சிறப்புன்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னாக்க கர்மக்காரகன் ஜீவனக்காரகன் அப்படின்றது சனி பகவான். அவரும் சதய நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. அப்போ இந்த காலகட்டங்களில் அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டமா அப்படின்னாக்க அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டமே. இதுவரை வேலை கிடைக்காம இருந்தவங்க, கான்ட்ராக்ட் வேலையை பார்த்துட்டு இருந்தவங்க, நான் எத்தனை நாள் தான் சாமி இப்படியே கான்ட்ராக்ட் வேலையிலே இருப்பேன், எனக்கும் உத்தியோகம் கன்ஃபார்ம் ஆகாதா, என் வாழ்க்கையும் மலர்ச்சி கிடைக்காதா அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி காலகட்டங்களில் பணியில் பணி பாதுகாப்பு, அதாவது உத்தியோகத்தில் கன்ஃபர்மேஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர பணி நிரந்தரம் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதை தவிர பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியினால் கிடைக்கும். இதே போல் சனி பகவானுடைய பார்வை அப்படின்றது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறார். 10ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ 12 அப்படின்றது வெளியூர் வெளிமாநிலம் தொடர்பு வரக்கூடிய காலகட்டங்கள். இந்த ரிஷபராசி என்பவர்களை பொறுத்தளவுக்கு இதுவரையிலும் வேலை பார்த்துட்ருக்கிறேன், நானும் ஐடி செக்டாரில் வேலை பார்த்துட்ருக்கிறேன், சின்னத்துறை பெரிய துறையில் வேலை பார்த்துட்ருக்கிறேன், எனக்கும் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பலன் கிடைக்குமா, அங்கே போய் இருக்க முடியுமா, அங்கே போய் சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நண்பர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி அந்த பலனை கொடுப்பார். எப்படி அப்படின்னாக்க, சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்கள் கடந்த காலகட்டங்களில் வக்ரமான காலகட்டங்களில் இது கிடைக்காம, அதாவது கால் ஷீட் கிடைக்காம பலன் கிடைக்காம இருந்தவங்களுக்கு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் படப்பிடிப்பு வாய்ப்பு கிடைக்கும். இங்கே சாதாரணமாக ஒரு மடங்கு வருமானம் வாங்கிட்டு இருந்தவங்களை பொறுத்தளவுக்கு 3 மடங்கு வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. அப்போ 12 அப்படின்றது மறைவுஸ்தானம். அப்போ அந்த மறைவுஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால இந்த வெளியூரில் பிஸ்னஸ் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நானும் கொஞ்ச நாளாக இங்கே தான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறேன், என்னுடைய பிஸ்னஸை விஸ்தீரணம் பண்ணணும், பெரிய லெவலில் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு வெளியூரில் வெளிமாநிலத்தில் வெளிநாட்டில் புதிய கிளைகள் தொடங்கி அங்கே அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுகிறவங்களோட தொடர்பு ஏற்பட்டு நிரந்தரமான வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டா அப்படின்னா உண்டு. அதே போல் 10ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவான் சிம்மத்தை பார்க்குறார். சிம்மம் அப்படின்றது உங்களுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் 4ஆம் இடம். 4ஆம் இடம் அப்படின்றது வண்டி வாகனம் ஸ்தானம், மாத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த காலகட்டங்களில் இதுவரையிலும் சைக்கிள் வச்சுட்டு இருந்தவங்க டூ வீலர் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும், டூ வீலர் வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க கார் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும், கார் வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க சேடன் போன்ற மிக பிரம்மாண்டமான கார்கள் வாங்கக்கூடிய லேவிஷ்கான கார்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடம் அப்படின்றது வீடு ஸ்தானம்னு சொல்லுவோம். ரொம்ப நாளாக நான் ஒன்று கொடுத்தனத்திலே இருந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிற ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த சனி பகவான் 10ஆம் இடத்துல ஆட்சி பெற்று வக்ர நிவர்த்தி அடையிறதுனால அதாவது இடம் இல்லாதவங்க மண் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மண் வாங்குறதோடு இல்லாமல் அதில் வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. வீடு கட்டுறதுக்கு உண்டான பொருளாதார தனக்காரகனான குருவும் உங்களோட ராசியில் இருக்கிறதுனால தேவையான இடத்துல தேவையான நேரத்தில் தனம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அப்போ வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது மாத்ருவுக்கு உடல் நலத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருந்துட்டு இருந்துச்சு. அந்த தொந்தரவுகள் அத்தனையும் விலகக்கூடிய காலகட்டம். அதுக்கு அடுத்தது சனி பகவான் பார்க்கறது அப்படின்றது உங்களுடைய 7ஆம் இடமான விருச்சிகத்தை பார்க்குறார் 10ஆம் பார்வையாக. அப்போ பார்க்கும்பொழுது நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஒரு சில பேர் கேட்பாங்க, என்ன சாமி நானும் ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், திருமணத்துக்கு பார்த்துட்டே இருக்கேன், ஏதாவது ஒரு தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, எனக்கு எப்போ தான் சாமி இந்த திருமண தடைகள் விலகும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த சனி பகவான் பார்க்கும்பொழுது, அந்த இடத்தையே குரு பகவான் பார்க்கும்பொழுது இதுவரை இருந்த திருமணத்திற்குண்டான தடைகளும் தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணமாகி ரொம்ப வருஷமாக சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி ஆகாதவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழலினிது யாழினிது மழலை சொல் கேளாதோர் அப்படிம்பாங்க. எந்த இடத்துல குழந்தை இதுவாக இருக்கோ அந்த இடத்துல கண்டிப்பாக உண்டு. அதே போல் இந்த ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் உயர்கல்வி IIT, JEE, நீட்டு போன்ற கல்வி எழுதக்கூடியவங்களுக்கு, அந்த எக்ஸாம் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடியவங்களுக்கு அந்த தேர்வில் எதிர்பார்த்ததோடு அதிகமான மார்க் கிடச்சி வெற்றி வெற்றி வெற்றின்னு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு. இந்த வெற்றி பெற்ற ரிஷபராசி அன்பர்களை பொறுத்தளவுக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போய் உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு தனக்காரனான குருவே அந்த இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக அதற்குண்டான பொருளாதார ஏற்பாடுகளையும் கேட்டால் கேட்ட இடத்துல லோன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர ரிஷபராசி அன்பர்களுக்கு PR, citizen, green card, visa போன்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிற இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு அது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ அதே இடத்துல தங்கி விரும்பிய பல்கலைக்கழகத்தில் விரும்பிய கோர்ஸ் படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ரிஷபம் அப்படின்னாக்க சுக்கிரன் அதிபதி. சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்கள், இதே போல் சமையற் கலைஞர்கள் பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் புது புது வாய்ப்பு. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்க கேட்ரிங்கே அப்படின்றது கார்பரேட் லெவலுக்கு வந்துருச்சு. இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்க கார்பரேட் லெவலில் எல்லாமே ஃபுட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பண்ணுறாங்க. அதனால் உங்களுக்கு வந்து அந்த நீங்கள் செய்யக்கூடிய சமையல் தொழிலில் பொறுத்தளவுக்கு இதுவரை கான்ட்ராக்ட் கிடைக்காமல் இருந்தவங்களுக்கு ஏற்றமான நிலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்க சுக்கிரன் அப்படின்றது கலைத்தொழிலுக்கும் அதிபதி. கலைத்தொழில் அப்படின்றத பொறுத்தளவுக்கு வீட்டு உபயோகப் பொருட்கள், புடவை இதெல்லாம் தயாரிக்கிறவங்க, இதை வாங்கி விற்கிறவங்க, அதுதான் மெடிசன் தொடர்புடையவங்க, ஃபார்மசிக்கால் தொடர்புடையவங்க. ஏன்னா சனி அப்படின்றது இரும்பு, ரசாயனம், கெமிக்கல் செய்யக்கூடியவங்க. அத்தனை பேருக்குமே இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசு தொடர்புடைய உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சனி பகவான் அங்கேயே ஆட்சி பெற்று இருக்கிறதுனாலையும் ராகுவோடைய தொடர்பு இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, பண வரவு ரெண்டுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
அரசியல்வாதிகளை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்கள் யோகமான காலகட்டங்கள்னு சொல்லலாமா? யோகமான காலகட்டங்கள்னு சொல்லலாம். ஏன்னா 10ஆம் இடம் அப்படின்றது ஜீவனஸ்தானம். ஜீவனஸ்தானத்தில் இருந்து அரசியல்வாதிகளுக்கு தொடர்பு ஏற்படும் பொழுது கண்டிப்பாக வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அப்போ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டங்கள் ரிஷபராசி என்பவர்களுக்கு ஏற்றமான காலகட்டம்னு சொல்லலாம். கண்டிப்பாக ஏற்றமான காலகட்டங்கள்னு சொல்லலாம். ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க இந்த பாக்கி இருக்கிற சொச்சம் இருக்கக்கூடிய காலகட்டங்கள், அதாவது 26ஆவது வருஷம் மார்ச் வரையிலும் இந்த சனி பகவான் அந்த கும்பராசிலேயே இருக்கார். நீங்கள் செய்ய வேண்டிய எளிய பரிகாரம், நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலில் உள்ள பைரவர் வழிபாடு பண்ணும்பொழுது சனி பகவானுடைய தொல்லை விலகக்கூடும். சரி, எந்த காலகட்டங்களில் செய்யலாம் அப்படின்னாக்க தேய்பிறை அஷ்டமியில் பைரவர் வழிபாடு செய்கிறது நல்லது. சரி, பைரவருக்கு என்ன செய்யணும் அப்படின்னாக்க பைரவருக்கு அபிஷேகம், பால், பன்னீர், இளநீர் போன்ற அபிஷேக திரவியங்கள் வாங்கி அவர் மனம் குளிரும் போது நம்மளுடைய மனமும் குளிரும். அப்போ அந்த பண்ணிட்டு அந்த அபிஷேக திரவியங்களை வாங்கி குடிச்சிட்டு வந்தோம்னாக்கா வருகின்ற பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் பைரவர் பேரை சொல்லும்பொழுது விலகுமா? விலகும். சாமி, இந்த மாதிரி பண்ணுறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமே, ஏதாவது ஒரு எளிய இது சொல்லுங்களேன் அப்படின்னாக்க சனி பகவானுடைய காயத்ரி சொல்கிறேன். ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். இதை இந்த யூடியூப்பில் ஸ்டில்லாகவே போடுவோம் அந்த மந்திரத்தை. அதையும் பார்த்து படிச்சுக்கிட்டு வெற்றி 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 பெறக்கூடிய காலகட்டங்கள். மொத்தத்தில் ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி அள்ளி கொடுக்கும் காலகட்டம்னு சொல்லலாமா? அள்ளி கொடுக்கும் காலகட்டம்னு சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம்.